அனைவருக்கும் வணக்கம். என்ன பார்க்குறீங்க? ஆமா, இன்னைக்கு ஒரு கல்யாண வீடு போயிட்டு வந்திருந்தோம். சரி, அது இருக்கட்டும். ஆ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா, நெறைய விஷயங்கள கடைப்பிடிக்கணும். முதலாவது உழைக்கணும். விடாமுயற்சியுடன் உழைக்கணும். அதுக்கப்புறம் தான் வெற்றி பெற முடியும். அப்படிதானே? அதே சமயத்தில இந்த பிரபஞ்சம்னு சொல் ஆ எழுதுறதுனால மட்டும் தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லல. அத கனெக்ட் பண்ணும்போது நம்ம செய்யற விஷயங்களும் என்ன ஆகும்? அத விட கனெக்ட் ஆகி நமக்கு வெற்றிய தேடித் தரும். அதுதான் அந்த நம்பிக்கை. அ உழைக்காம வந்து எதுவும் கிடைச்சிராது. நம்ம வந்து உழைக்கணும். அது கூட என்ன சொல்லுவாங்க? அ கழுதையா பிறந்தாலும் கடு யோகமா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. அந்த யோகத்துக்கு ஒரு சின்ன கனெக்டட் தான் இந்த வழிமுறைகள். அ அதனால நம்ம வந்து தூங்கி தூங்கி படுத்து படுத்து தூங்கி தூங்கி எந்திரிச்சிட்டு, ஆ எந்த இத மட்டும் நோட்டு போட்டு எழுதிட்டே இருந்தா மட்டும் கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அது கிடையாது. ஆ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அது மாரி நம்ம என்ன செய்யணும்? உழைக்கணும். அந்த உழைப்புக்கு கூட சில விஷயங்கள், தடங்கள், தடைகள் அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா, இந்த மாரி சில விஷயங்கள் இருக்கு. நீங்களும் அத கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். அது மட்டும் இல்லாம காலையில வந்து அ பச்சரிசி மாவுல கோலம் போடுவாங்க. அதேபோல கோதுமை மாவுல கோ கோலம் போட்டா பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குது. ஆ அத நான் பண்ணிட்டுருக்கிறேன். ஓரளவு நான் அந்த மாற்றத்த கண்டுக்கு க அதாவது மாற்றத்த வந் வந்து நான் வந்து இப்ப தான் அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். அ இதே போல நீங்களும் என்ன செய்யணும்? அ அதனால ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. பிரபஞ்சத்துடன் வந்து கனெக்ட் ஆகி அந்த விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, அ இறைவனை வழிபடுதலும் முறைகள் இருக்குது. அந்த இறைவன் இல்லை என்றால் எதுவும் இல்லை. அந்த இறைவன் கூட பஞ்சபூதங்களின் அடக்கம் தானே சொல்றாங்க. அதனால தான் பிரபஞ்சம். பஞ்சபூதத்தின் அடக்கத்தில தான் அந்த பிரபஞ்ச எண்களும் கனெக்ட் ஆகுது. அதனால இந்த எண்களையும் நீங்க என்ன பண்ணுங்க, எழுதி ஆ அதில பாசிட்டிவா எது வேணும்னாலும் எனக்கு கிடை நீங்க கிடைத்து விட்டதாகவே ஃபீல் பண்ணுங்க. அதுபடி நடக்குது. அ நான் அனுபவ அனுபவ ரீதியா இத இப்போது உணர்ந்துகிட்டு இருக்கிறேன். ஆ அத என்னுடைய அனுபவத்த உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நீங்க கட்டாயம் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்லல. அது உங்களுடைய விருப்பம். யாருக்கும் எதையும் கட்டாயப்படுத்தி திணிக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட நோக்கம். என்னோட குறிக்கோளும் அதுதான். ம் அவங்கவங்க மன விருப்பம் எதுவோ அதுதான். அது எதுவாக இருந்தாலும் சரி. அதனால என்னோட அனுபவத்த உங்க கூட பகிர்ந்துக்கிட்டேன். அவ்வளவுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க. அ ஓகே நண்பர்களே. அ அதுக்கப்புறம் சந்திப்போம்.